ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையை, நீ எதிர்பார்க்கும் வரத்தை தர வெகு நேரமாக உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன் தங்கமே. வந்து உன் தாயை அழைப்பாயா தங்கமே? கண்மணியே, என்னை முழுமையாக நம்பும் என் பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி செய்து காத்து கொண்டுள்ளது. வா தங்கமே, வந்து அன்போடு பெற்றுக்கொள், மகிழ்வோடு பெற்றுக்கொள். என் வாராகியே எனக்கு எல்லாம் என்று என் பிள்ளைகளுக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளேன். உன் மனதை மட்டும் தெளிவோடு வைத்துக்கொள். எதன் மீதும் பற்று இல்லாத போது வழிகள் இருக்காது. காலம் ஒருபோதும் காத்திருக்காது கண்மணியே. முடிக்க வேண்டிய கடமைகள் உனக்கு இன்னும் நிறைய உள்ளது. அதைத்தான் செய்துவிடேன். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் உன் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் கண்கள் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. என் துணையால் உன்னால் எதையும் கடந்து போக முடியும். உனக்காக ஒரு நல்ல வழி இருக்கின்றது. அடுத்த சூரிய உதயத்திலும் அடுத்த நொடியிலும் அடுத்த தருணத்திலும் நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கோ. நீ கனவு காணும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் எப்போதும் ஒரு தெளிவான வழி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையோ அனைத்து வகையிலும் சோதனை கட்டமாக உள்ளது. உன்னுடைய கனிவான அன்பின் மூலமாகவே உலக சூழ்நிலையை குணப்படுத்த முடியும். நீ அமைதியாக இருந்தாலே மனதில் சுலபமான வழிகள் கிடைக்க தெளிவு பிறக்கும். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக்கப் போகிறேன். எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் பணக்கஷ்டங்கள் தீரப்போகிறது தங்கமே, மனக்கஷ்டங்கள் தீரப்போகிறது. உன் திருமணம் இனிதே நடக்கப் போகிறது. உனக்கான நல்ல வரத்தை உன்னை தேடி வரச் செய்வேன். மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். உன் மனம் இதனால் தெளிவாகப் போகிறது. என் தங்க பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வேன். நீ நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக புத்திர பாக்கியத்தை பெற்றுக்கொள். உன்னை தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடும். அவர்கள் கண்ணில் நீ தென்படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள். ஏன் உன்னை தூசி என நினைத்தோம் என்று. யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ ஏமாந்து விட்டதாக அர்த்தம் இல்லை. நீ அவர்களை நம்பினாய், அதிகமாக நம்பினாய் என்றுதான் அர்த்தம். உன் கோபத்தின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு பாசத்தின் ஆழம் புரியாது. அவர்களிடம் கோபத்தை காட்டுவதும் வீண்தான், பாசத்தை காட்டுவதும் வீண்தான். உனக்காக உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். உன் குறைகளை என்னிடம் கூறு, என்னிடம் மட்டும் கூறு. நான் அனைத்தையும் தகுந்த நேரத்தில் நிவர்த்தி செய்வேன் என்பதை மறவாதே. பொய்களை வேகமாக நம்பும் உலகம் இது.
உண்மைதானே? அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு ஒன்றுமே இல்லை. மகிழ்ச்சி என்பது வாழும் இடத்தில் இல்லை தங்கமே, வாழும் விதத்தில் தான் உள்ளது. எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. உன் வாராகித்தாய் சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கோ. ஏன்னா உன் மனதில் உள்ள குமுறல்கள் அனைத்தையும் நான் அறிவேன். இந்த தாய் உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இருந்துவிடு, அது உன் வீரமாகிவிடும். உண்மையாக கூட இருக்க தேவையில்லை, ஊமையாக இருந்தாலே போதுமானது. ஒருவர் உன்னை புகழ்ந்து ஆகோ ஓஹோ என்று பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இரு, கவனமாக இரு. அது உன் விவேகம் தங்கமே. பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்குமே ஊமையாக இருந்தாலே போதுமானது. சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் உதவும், பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும் உதவும். யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் இந்த தாய் விரைவில் நிகழ்த்தப் போகிறேன். நான் காட்டும் வழியில் நீ சென்று கொண்டே இரு, நீ நிச்சயமாக உயர்வாய். ஏன்னா திடமான மனம் கொண்ட என் பிள்ளையா நீ இப்போது தளர்ந்து போய்விட்டாய். வாழ்வில் நிறைய சங்கடங்களை சந்தித்து விட்டாய். என்னிடம் வேண்டுதல்களை வைத்து காத்து கொண்டிருக்கிறாய். நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். உன் மனதில் இருக்கும் கோபம், வலி, இயலாமையை முதலில் விட்டுவிடும். அது உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. ஏன் இத்தனை குழப்பங்கள் உன் மனதில்? தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். தவறான எண்ணங்களை மட்டும் வளர்த்து கொள்ளக்கூடாது. நல்லதே நடக்கும் என்ற உறுதியாக நம்பு. இந்த வாராகி தாயின் குழந்தைகள் எப்போதும் எப்படி இருக்க வேண்டும் என்று அடிக்கடி அறிவுறுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். என் குழந்தைகளை ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய தாய் வாராகி தாய் கைவிடவே மாட்டேன். கஷ்டங்கள் நிரந்தரம் அல்ல, கவலை வேண்டாம். நான் துணை நிற்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் நான் தீர்மானித்து எது நன்மையோ அதை நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் என பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். அதன் பலனாகத்தான் உன் பிரார்த்தனைகள் நிறைவேறிவிடும். வெற்றிகரமாக இன்றே நடக்க துவங்கப் போகிறது. என்னை நீ நம்புவாய்த்தானே? உன்னை என் கையில் வைத்து ஆசீர்வதித்து உயர்த்துவேன்.
நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய நான் இருக்கிறேன். என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் பரிபூர்ண சரணாகதி அடைந்து பொறுமை மற்றும் நம்பிக்கை வைத்து சற்று காத்திரு தங்கமே.
அம்மா பேசினா தான் நான் கிளம்ப முடியும்.
நம்பிக்கையை மட்டும் என்றும் என்றும் விடாதே. பூரண நம்பிக்கைக்கு அதீத சக்தி உள்ளது. உன் தாயை நினைத்துக்கொள். உன் தாயை நம்பு, முழுவதுமாக நம்பு. முழு நம்பிக்கை இல்லை என்றால் இந்த வாராகி தாய் ஒன்றும் செய்ய மாட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கோ. நம்பிக்கைதான் உன் எண்ணங்களை பலிக்க வைக்கும். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவேன். நீங்கள் அனைவரும் எனது அருமையான செல்ல பிள்ளைகள், தங்க பிள்ளைகள், அறிவு பிள்ளைகள். என் அனுமதியின்றி எவரும் உன்னை தொட்டுவிட முடியாது. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்தி காட்டிக்கொண்டே இருப்பேன். இனி இன்று முதல் நீ ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். உறுதியாக நம்பு. உன்னுடனேயே இந்த வாராகி தாய் நான் இருப்பேன். நான் இருக்க பயமேன் தங்கமே. இன்று செயல் மூலமோ சொல் மூலமோ ஏதேனும் நபர் மூலமோ மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர வைப்பேன். இதுவே உன் பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான முதல் அறிகுறி. உறுதியாக நம்பு. மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அருமையான விடியலாக இன்று என் பிள்ளைக்கு விடிந்துள்ளது. வாராகித்தாய் சொன்னதை முழுவதுமாக நம்பு, நிச்சயமாக நடக்கும். அதை இந்த தாய் நம்பினால் நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீயே உணர்ந்து கொள்வாய், தெரிந்து கொள்வாய். இந்த தாயின் மீது நம்பிக்கை வைத்து என்னிடம் ஓடோடி வருவாய். என் தாய் இருக்கின்றாள், எனக்கென்ன பயம் என்று சொல்லுவாய் தைரியமாக. நிச்சயமாக நல்லது நடக்கும் தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.